ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காளை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் வீரர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு போய் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் போய் சப்ஸ்டியூட் வரனா சொல்லிட்டு கையை தூக்கிட்டு வராங்க. விழா கமிட்டிட்ட அப்ப விழா கமிட்டி போய் அவர் தூக்கிட்டு வாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
விழா கமிட்டி வந்து
விழா கமிட்டி போய் தூக்கிட்டு வந்தாங்க.
விழா கமிட்டி ரெண்டு பேரும் உதவி பண்ணாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலையா? காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. வெளியில வந்து காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பசிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அன்னை ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்லை, தங்களது இருசக்கர வாகனம் அப்புறப்படுத்தி பாட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
எந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்கள்
களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சத்தமில்லா ஆட்ட வீறு குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
காளையார் கோவில் நகரிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேணியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், மந்து வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகருண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா திரு ஞானம் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லீவிகஸ் லீகேஸ் மற்றும் லீகேஸ் ராஜா சார்பாகவும் மற்றும் எஸ் எம் பேர்வஸ் பேவர்ஸ் மோச சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவி கேக்ஸ் லிவி ராஜா எஸ் எம் பேவர்ஸ் மோசஸ் அவர்கள் சார்பாக இணைத்து ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திருநாமம் அவரது மூர்த்தி காளை.
அந்த அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லர் சௌந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கதிரேசன் சபரீஸ் அவர்கள் சார்பாக சபரீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகுதி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அல்லவரால் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
ஆண்டிச்சூரணி ஆண்டிச்சூரணி சூசேரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஆண்டிச்சூரணி சூசை அருள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கதிரேசன் கதிர் கார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. தம்பி எட்டாம் நம்பர் எந்திரிங்க, எட்டாம் நம்பர் எந்திரிங்க,
அப்ப எந்திரிச்சிங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாவர் மூர்த்தி காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே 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 இங்க வாங்கண்ணே. இது என்னண்ணே வடக்கு கிட்ட வருதுமானே?
முத்தன் கோவில் அதிரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி அய்யனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர் வெம்படி தவக்காலை சார்பாக நாலூர் நாடு அரசனூர்.